Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு news paper 27/12/2023 the Hindu Tamil news paper வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான், இருந்தாலும் இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் சொன்னதால இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு ஓப்பனாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. என்னன்னா, நமக்கு லாஸ்ட் இயர் 2023ஓட ஆனுவல் பிளானர், ஓகேங்களா, TNPSC வெளியிட்ட ஆனுவல் பிளானர்ல நிறைய எக்ஸாம்ஸ் வந்து விட்டுருந்தாங்க. அரௌண்ட் 32 எக்ஸாம்ஸ் கிட்ட விட்டுருந்தாங்க. அதில் வந்து சில எக்ஸாம்ஸ், 8 எக்ஸாம்ஸ்க்கு வந்து இன்னும் நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸை விட எக்ஸாம் வைக்கல. அடுத்து விட்டு 2024 வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷன் இந்த ஆனுவல் பிளானர்லையுமே வந்து அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா எந்த டீட்டெயில்ஸுமே இல்லை. ஓகேங்களா? இப்போ என்னென்ன எக்ஸாம்ஸ்னா, உதவி தொழிலாளர் ஆணையர், உதவி சுற்றுலா அலுவலர், அரசு போக்குவரத்து கழக உதவி மேலாளர், ஊரக வளர்ச்சித்துறை சாலை ஆய்வாளர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர், அண்ட் வந்து டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ்க்கான ஒரு 400 போஸ்ட். இந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் வந்து நமக்கு போன வருஷம் 2023 ஆனுவல் பிளானரில் சொல்லி அதுக்கான எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணவே இல்லை. 2024 ஆனுவல் பிளானர்லையுமே அதை பற்றின எந்த அப்டேட்டுமே கிடையாது. இதை தவிர்த்துட்டு தான் இந்த 2024 ஆனுவல் பிளானரில் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு 2024 ஆனுவல் பிளானரில் பார்த்தாலே தெரியும், ஜஸ்ட் ஒரு நேம் சேக்காக விட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒரு பேருக்குன்னு என்ன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, எப்போ ரிசல்ட் வரும், எப்போ எக்ஸாம்ஸ் வரும், என்ன வரும்ன்றது தெரியாமல் இருக்காங்க. ஓகே, நிறைய கேள்வி கேட்குறாங்க, நிறைய போஸ்ட் போடுறாங்க, ட்விட்டர்லாம் போட்டு ட்ரெண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு இஷ்யூவை தவிர்க்கிறதுக்காக சும்மா பேருக்குன்னு ஒரு இது போட்ட மாதிரி போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஆனுவல் பிளானர் ஒரு பேருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வாயை மூடணுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இதில் இருக்க கொடுத்துருக்க எந்த டீட்டெயிலுமே வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை. ஓகேங்களா? ஒரு எத்தனை போஸ்ட் என்னன்றது ஒரு குறுக்கல. சப்போஸ் இப்போ குரூப் 1 குரூப் 2 இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வந்து எப்போ பிளைன்ஸ் நடக்கும், எப்போ ப்ரிலிம்ஸ் நடக்கும், எப்போ இன்டர்வியூ நடக்கும், எப்போ ப்ராசஸ் முடிப்பாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஓவராலாக ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. பஸ் ஜஸ்ட் ஒன்று இப்போதைக்கு தப்பிக்கணுன்ற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து TNPSC நல்லாவே பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்காக எக்ஸாம் நீங்கள் படிக்கிறவங்க படிக்காமல் இருந்துறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வேகன்சியில் கண்டிப்பாக வந்து அதிகமாக ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த குரூப் 2 வேகன்சியில் வந்து 1200 தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இருக்க வேகன்சி வந்து நமக்கு அரௌண்ட் 7000 கிட்ட இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் கிட்ட வந்து ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ் எழுதி அது ரிசல்ட் வரதுக்குள்ளே கண்டிப்பாக வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அப்பப்போ அரௌண்ட் 4000 கிட்ட வரும். நீங்கள் தைரியமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இந்த மாதிரி விடுபட்ட எக்ஸாம்ஸ்க்கும் வந்து நம்ம இந்த TNPSC 2024 annual பிளானில் அப்டேட் பண்ணி இதுவுமே வந்து ஒரு இதுவாக சொல்லிடணும். ஓகேங்களா? எப்போ எக்ஸாம்ஸ் வரும் என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா, நம்ம போன வருஷம் நீங்கள் வேணும்னா சொல்லிட்டுங்க, இந்த ஒரு எக்ஸாம்ஸ் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுமே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு எக்ஸாம் இப்போ குரூப் 1னா குரூப் 1க்கு மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணுற சில கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க. இப்போ இந்த டூரிஸ்ட் ஆஃபீஸர் எக்ஸாம்ஸ்னா அதுக்காகவே பிளான் பண்ணி அதுக்காகவே படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ 2023 நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு சப்போஸ் ஒரு ப்ரைவேட் ஜாப்க்கு ஒருத்தர் போறாருன்னு வச்சிருப்பேன். அவர் ஜாப் குவிட் பண்ணிட்டு இந்த வருஷம் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி போயிடலான்னு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாருன்னா அவரோட நிலைமை என்ன ஆகும் சொல்லுங்க. போன வருஷம் ஃபுல்லாக போயிடுச்சு, இந்த வருஷம் அந்த நோட்டிஃபிகேஷனே காணும், அதுக்கான அப்டேட்டுமே காணும். அப்போ அவரோட அன்றாட வாழ்க்கை நடத்துறதே அவருக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதில் என்ன ஆகுதுன்னா, TNPSC மேலே இருக்க நம்பிக்கை குறையுது.
இவங்க எக்ஸாம் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா, வச்சுட்டு எவ்வளோ நாள் எத்தனை வருஷம் கழிச்சு ரிசல்ட் விடுவாங்க, அந்த மாதிரிலாம் எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? வெறும் மேல் தட்டு இதை மட்டும் பார்க்காம ஒரு நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் கன்சிடர் பண்ணி பண்ணால் இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? என்ன ஒருத்தர் ஒரு வேலையை குவிட் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிக்கிறார், ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா இந்த மாதிரி வந்து நோட்டிஃபிகேஷன் விடுறதுக்கே ஒரு ஆனுவல் பிளானர் 2 ஆனுவல் பிளானர் தள்ளி தள்ளி போகுது. அதுக்கப்புறமேட்டா அதுக்கான ப்ரிலிம்ஸு மெயின்ஸு ரிசல்ட் அதெல்லாம் வச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு 3 வருஷம் ஆகிடுது. ஓகேங்களா? அது யூபிஎஸ்சி பார்த்தோம்னா வருஷம் வருஷம் வந்து கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம வருஷம் வருஷம் பண்ணாலும்னா கூட சரி பரவாயில்ல, எந்தெந்த டைம்ல எந்தெந்த இது நடக்கும் எப்படி நடக்கும்ன்றதை கரெக்டாக நம்ம ஒரு கரெக்டாக எக்ஸாக்டாக கூட சொல்லுதில்லை, கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு மாதம் ஒரு 8 மாதம் முன்ன பின்ன ஆனால் பரவாயில்ல. பட் இங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம்னு கொஞ்சம் தள்ளி போகுது. அதனால நிறைய வந்து பாதிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? அதை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும்னு சொல்கிறோம். அண்ட் வந்து டென்டேட்டிவாக வந்து ஒரு ஆனுவல் பிளானர் விடுறதுன்னா கரெக்டாக வந்து அதுபடி போயிடணும். அந்த அந்த இயர்னா அந்த இயர்க்குள்ளே முடிச்சாதான் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிள் குரூப் 1க்கு படிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், 3 வருஷம் ஒரு ப்ராசஸ் நீங்கள் நடத்துனீங்கன்னா அவர் என்ன ஒரு அட்டம் சப்போஸ் வந்து ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடுச்சுன்னா ரெண்டாவது அட்டம் எழுதுறதுக்கு அவர் இதில் ஒரு 3 வருஷம், அடுத்து ஒரு 2 வருஷமா ஆகிடும், மினிமம் 5 வருஷம் ஆகிடும் அவுட். ஓகேங்களா? அவரோட யூத் அவர் இது ஃபுல்லாகவே அவர் எனர்ஜி ஃபுல்லாகவே அங்கே ட்ரெயின் ஆகிடும். ஒரு விரக்தி ஆகி தான் ஒரு அந்த மனநிலையில தான் இருப்பாங்க. ஓகேங்களா? இதை நம்ம TNPSC கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம். இந்த விடுபட்ட எக்ஸாம்ஸ்க்கான இதையும் சேர்த்து ஆனுவல் பிளானர் ஒரு அப்டேட் பண்ணி ஒரு ப்ராப்பராக எந்தெந்த மந்த் எப்பப்போ நடக்க போகுது, ப்ரிலிம்ஸ் எப்போ, மெயின்ஸ் எப்போ, இன்டர்வியூ எப்போ, எப்போ போஸ்டிங் போவாங்கன்ற மாதிரி ஒரு கிளியர் கட்டாக ஒரு மெசேஜ் கொடுத்துட்ற மாதிரி நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். இந்த மாதிரி வந்து மொட்டையாக தப்பிக்கிறதுக்காக ஒரு ஆனுவல் பிளானர் விடுறது இது விட்டு ஒரு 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 மூலையில் நமக்கு ஒரு சந்தோஷம், ஓகே இந்த வருஷம் எக்ஸாம்ஸ் வருது என்னன்னு சொல்லிட்டு. பட் கிளியராக எதுவுமே இல்லை, எப்போ வரும் என்ன என்னது என்னன்னு சொல்லிட்டு வேகன்சியுமே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக அந்த வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதனால ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தைரியமாக படிங்க. ஓகேங்களா? இந்த நியூஸில் வந்து இந்த நியூஸ் கிளிப்பில் வந்து இதுதான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 8 அறிவிப்பு எக்ஸாம்ஸ் என்ன ஆச்சுன்னே தெரியல, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, சென்னை கடந்த ஆண்டு TNPSC கடந்த ஆண்டு அட்டவணையில் வெளியிடப்பட்ட 8 தேர்வு அறிவிப்புகள் என்னவானது? தகவல் தெரியாமல் TNPSC மீது தேர்வர்கள் அதிருப்தி. கடந்த ஆண்டு TNPSC வெளியிட்ட வருடாந்திர தேர்வு அட்டவணையில் இடம்பெற்ற அறிவிப்புகளில் 8 அறிவிப்புகள் குறித்து எவ்வித தகவலும் வெளியிடப்படாத அதால் தேர்வர்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். தமிழ்நாட்டில் அரசின் பல்வேறு துறைகளுக்கு தேவைப்படும் ஊழியர்கள் அலுவலர்களும் TNPSC எனப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதற்காக குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 என பல்வேறு நிலைகளில் போட்டித் தேர்வுகளை நடத்தி பணியாளர்களை தேர்வு செய்கிறது TNPSC. ஓராண்டில் எந்தெந்த அரசு பணியிடங்களுக்கு என்னென்ன போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும், அவற்றுக்கான அறிவிப்புகள் எப்போது வெளியாகும், தேர்வுகள் எப்போது நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியிடப்படும் என்பன உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய வருடாந்திர தேர்வுகால அட்டவணை TNPSC ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. ஓகேங்களா? அதுதான் வந்து கதை கதையாக சொல்லியிருப்பாங்க. கடந்த ஆண்டு வெளியான TNPSC தேர்வு அட்டவணையில் பல்வேறு தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்தன. அவற்றில் 8 தேர்வுகள் அறிவிப்புகள் இன்னும் வெளியிடப்படவில்லை.
முந்தைய ஆண்டு நிலுவை அறிவிப்புகள் தொடர்பாக எவ்வித தகவலும் TNPSC வெளியிடவில்லை. ஆனால் என்னென்ன எக்ஸாம்ஸ் தான் இந்த முன்னாடி சொன்னதுதான். உதவி தொழிலாளர் ஆணையர், உதவி சுற்றுலா அலுவலர், அரசு போக்குவரத்து கழக உதவி மேலாளர், ஊரக வளர்ச்சித்துறை சாலை ஆய்வாளர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு, இது போல எக்ஸாம்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து TNPSC வந்து அந்த ஸ்டெப்ஸ் எடுக்கணும், அதை பற்றி அப்டேட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கோம். இது கூடவே இதுவுமே வச்சிருக்கோம். ஆனுவல் பிளானர் வந்து நமக்கு ஃபுல் ஃபிளெஜர் எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் கொடுக்குற மாதிரி இருக்கணும். எந்த மந்த் நோட்டிஃபிகேஷன் வரப்போது, எந்த மந்த் எக்ஸாம் நடக்கப்போ, ப்ரிலிம்ஸ் எப்போ, மெயின்ஸ் எப்போ, இன்டர்வியூ எப்போன்ற மாதிரி எல்லா டீட்டெயில் கொடுத்துட்டு நமக்கு ஒரு மாதம் 2 மாதம் பின்னாடி தள்ளி போனால் கூட பரவாயில்ல, எக்ஸாக்ட் டேட் கொடுத்தா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி படிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் நம்ம ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம். ஓகேங்களா? So okay friends, thank you, keep preparing, all the best. வேற ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.